அன்னை காமாக்யா மற்ற பெண்களைப் போலவே மாதவிடாய் சுழற்சியை அனுபவிக்கிறாள். காமாக்யா தேவியின் மாதவிடாய் நாளில் ஆண்டுதோறும் அம்புபாச்சி மேளா எனும் திருவிழா கொண்டாடப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறை காமாக்யா தேவியின் மாதவிடாய் சுழற்சி ஜூன் மாதத்தில் வருகிறது. இது மழை காலங்களில் கொண்டாடப்படுகிறது. அசாமி மாதமான ஆடியில் ஜூன் மாதத்தின் நடுப்பகுதியில் மிதுன ராசியில் சூரியன் கடக்கும் பொழுது இப்பண்டிகையானது கொண்டாடப்படுகிறது. இந்த 3 நாட்களும் சன்னதியின் கதவுகள் மூடப்படும். இந்த காலகட்டத்தில் காமாக்யா தேவியின் யோனி பீடம் ஒரு செந்நிற பட்டு வஸ்திரத்தால் மூடப்பட்டிருக்கும். இந்த 3 நாட்கள் மட்டும் யோனி பீடத்திலிருந்து வெளியேறும் நீரானது சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த நீரானது இந்த துணியில் படுவதால் இது புனிதமாக போற்றப்படுகிறது. பொதுவாக இந்த துணியானது காமாக்யா தேவியின் சிவப்பு துணி, அம்புபாச்சி துணி அல்லது காமாக்யா ரக்தபஸ்திரா என்று அழைக்கப்படுகிறது. ரக்தபஸ்திரா என்பது அசாமியில் இரத்தத்தில் நிறைந்த துணி என்று பொருள். ரக்தபஸ்திரா அல்லது சிவப்பு துணியை பெற பலரும் இக்கோவிலுக்கு வருகிறார்கள். காமாக்யா தேவியின் தெய்வீக சக்தி இந்த துணியில் இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த துணியை பெற்றுக்கொள்வதன் மூலம் நோய் நீங்கும் என்றும் கெட்ட விஷயங்களை தவிர்த்து நல்ல விஷயங்களை நடைபெற செய்யும் என்றும் கூறப்படுகிறது. குழந்தைகளை பெறுவதில் சிக்கல் உள்ள தம்பதியினருக்கு குழந்தை பெற இது உதவும் என்றும் சொல்லப்படுகிறது. காமாக்யா கோவிலின் சிவப்பு துணி மற்றும் சிந்தூரத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்த பலர் அதை வணிகமயமாக்கியுள்ளனர். கோவில் வளாகத்தில் கடைகளில் இவற்றை 500 மற்றும் 200 ரூபாய்க்கு விற்கிறார்கள். இருப்பினும் இவை உண்மையானவை அல்ல. உண்மையான காமாக்யா தேவியின் ரக்தபஸ்திரா விலைமதிப்பற்றது. காமாக்யா தேவி ரக்தபஸ்திரா மற்றும் சிந்தூர் வேண்டுமென்றால் கோவிலுக்குள் சென்று கருவறையில் இருக்கும் பூசாரிகளிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். கோவில் பூசாரிகளிடம் சிவப்பு துணியை கேட்கும் பொழுது அவர்கள் இலவசமாக வழங்குகிறார்கள். அதற்கு ஈடாக நாம் கோவிலுக்கு நம்மால் முடிந்த பணத்தை நன்கொடையாக வழங்கலாம். காமாக்யா தேவியின் அம்புபாச்சி வஸ்திராவை வீட்டிற்கு கொண்டு வந்த பிறகு வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது வணிக இடத்திலோ வைக்கலாம்.